ஹலோ ஹட்டீஸ், இன்னைக்கு நம்ம அதிபுத்திசாலிகளால கண்டுபிடிச்ச கிறுக்குத்தனமான கேஜெட் தான் பார்க்க போறோம். Number one, automatic smart dishwasher. இந்த ப்ராடக்ட்டை வச்சு ஈஸியா நீங்க எந்த ஒரு வெசல்ஸ்னாலும் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு உங்ககிட்ட யாராச்சும் சொன்னா அவங்க வாயிலே ஒரு குத்து குத்துங்க. ஏன்னா அவங்களே இதுல பிளேட்ஸ் அண்ட் பவுல்ஸை மட்டும் தான் வாஷ் பண்ணி காட்டுறாங்க. இதை நம்பி நீங்க இதை வாங்கி இதுல அண்டா குண்டான்னு விளக்குனீங்கன்னா, அதுவும் குறிப்பா இந்த அக்காவை பாருங்க, வீட்டுல சிங்க வச்சுட்டே கீழே உட்காந்து விளக்குது.
சோலி முடிச்சு. லூசுடா. லூஸ் இல்லனே, mental.
Number two, adjustable air conditioner deflector. இந்த கேஜெட்டை நீங்க உங்க ஏசியில ஃபிக்ஸ் பண்ணா ஏசி கூலிங் ரொம்பவே கம்மியா வரும் அண்ட் நீங்க ஃப்ரீயாவும் தூங்கலாம். அட பாவீங்களா, இதுக்கெல்லாமாடா ஒரு கேஜெட் கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு ஏசி ரிமோட்லயே கூலிங் கம்மி பண்ணலாமே. அதுவும் இல்லையா, பேசாம ஏசி அமர்த்தி போட்டு தூங்கலாம். இதுக்கு ஒரு கேஜெட் வேற கண்டுபிடிச்சிருக்காங்க. Number three, foldable mosquito net. உங்க வீட்டுல கொசு தொல்லை அதிகமா இருந்துச்சா, உங்களால நிம்மதியா தூங்க முடியலையா, அப்போ இந்த நவீன ப்ராடக்டை வாங்குங்க. இந்த ஃபோல்டபிள் மஸ்கிட்டோ நெட்டை வாங்கி உங்க வீட்டுல நீங்க தூங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களை எந்த ஒரு கொசுமே கடிக்காது. அப்படின்னு நினைச்சு இதை நீங்க வாங்குனீங்கன்னா டமால் டுபில்னு உங்களுக்கு அடிதான் படும். ஏன்னா இதுல ஃப்ரீயா கையை காலை நீட்டி தூங்கவே முடியாது. சரி, கையை ஸ்ட்ரைட்டா வச்சு ஸ்ட்ரைட்டாவது தூங்கலான்னு பார்த்தா அதுவும் முடியாது. நீங்களே பாருங்களேன், அதுல அந்த அக்காவே ஒன் சைடா தான் தூங்குறாங்க. அப்புறம் எதுக்குடா இந்த ப்ராடக்ட் கண்டுபிடிச்சீங்க? ஏண்டா நாங்கெல்லாம் முப்பது விதமா தூங்குறவங்கடா, என்னடா ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்கீங்க? நீங்களும் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க ஆர் பார்த்திருக்கீங்கன்னா மறக்காம அதோட நேமை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதையும் மீறி இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ராடக்டோட லிங்க்ஸை பயோல மென்ஷன் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே ஹார்டீஸ், நாளைக்கு என்ன சூப்பரா வேற வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஹார்டீஸ்.